ரொம்ப அற்புதமான ஒரு கேள்விங்க. உலகத்துக்கு இன்னைக்கு ரொம்ப தேவையான ஒரு கேள்வின்னு சொல்லலாம். அதாவது குருஜி, என்னால வந்து ஒரு செயலை முழு கவனத்தோட தொடர்ந்து கவனச்சிதறல் இல்லாமல், டிஸ்ட்ராக்ஷன் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இல்லாமல் என்னால செய்ய முடியுமா? ஏன் என்னால செய்ய முடியல? இதுல இருந்து இதை எப்படி வந்து நான் சரி செய்து கொள்வது? அதாவது எப்படி என்னால கான்சென்ட்ரேட்டடா ஒரு ஒரு இட ஒரு செயலை நான் தொடர்ந்து செய்ய முடியும்? இதுதான் கேள்வி. ரொம்ப அற்புதமான ஒரு கேள்விங்க. நிறைய பேர் என்கிட்ட இந்த கேள்வியை கேட்குறாங்க. குறிப்பா பேரண்ட்ஸ் வந்து என் புள்ள வந்து படிப்புல கான்சென்ட்ரேட்டே பண்ண மாட்டேங்கிறான், ஒரு ஒரு இடத்துல உட்கார மாட்டேங்கிறான், அவனுக்கு வந்து இப்படியே ஓடிடுறான், ஒரு கொஞ்ச நேரம் செய்யறான், ஒரு பத்து நிமிஷம் படிட்டான்னா அதுக்குள்ள நாலு தடவை எந்திரிச்சு போறான், தண்ணி குடிக்க போறான், பாத்ரூமுக்கு போறான், புக்கை போட்டு விளையாட போயிடுறான், கம்ப்யூட்டர் நோண்டுறான், போனை நோண்டுறான். நமக்கும் அப்படிதான் இருக்கு. ஒரு வேலையை நம்மளால தொடர்ந்து தெளிவா செய்ய முடியல. சார், இது ரொம்ப சிம்பிள்ங்க. அதாவது உலகத்துல எல்லாரும் நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணணும் கான்சென்ட்ரேட் பண்ணணும் கரெக்டா ஒரு வேலையை நம்ம வந்து கன்சிஸ்டண்டா ஒரே ஃபோக்கஸ்டா இருக்கணும் அப்படின்னு நம்ம எல்லாம் பேசுறோம். ஆனா நான் உங்களை எல்லாம் ஒரு கேள்வி கேட்கிறேன். இந்த Concentration பண்ணணும்னு நம்ம சொல்றோமே, மனதை ஒருநிலைப்படுத்தி ஒரு வேலையை செய்யணும்னு சொல்றோம், யாராவது எப்படி கான்சென்ட்ரேட் பண்ணணும் உங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்களா? இப்ப குழந்தைங்க வந்து நீங்க வந்து அவங்க வந்து ஒரு வேலையை தொடர்ந்து டிஸ்ட்ராக்ஷன் இல்லாம செய்ய மாட்டேங்குது, எல்லாமே டிஸ்ட்ராக்ட் ஆகுறாங்கன்னு சொல்றோம். இந்த Concentration எப்படி பண்ணணும்னு நம்ம பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுத்தோமா? இல்ல நமக்கு யாராவது சொல்லி கொடுத்து? யாருமே சொல்லி கொடுக்கலையேங்க. அப்படின்னா எப்படி ஏன் கான்சென்ட்ரேட் பண்ண முடியும்? அதுக்கு ஏதாவது ஒரு விஷயத்த நீங்க தெளிவா பண்ணணும்னா அதுக்கு உண்டான பயிற்சி எடுத்தா தானே முடியும். இப்ப நீங்க ஒரு பாடகர் ஆகணும்னா பாட்டு கத்துக்கணும், ஒரு கிரிக்கெட் பிளேயர் ஆகணும்னா அதுக்கு நேரத்தை போட்டு அதை முறைப்படி கத்துக்கிட்டாதான் நீங்க கிரிக்கெட் பிளேயர் ஆக முடியும். ஒரு குறிப்பிட்ட சப்ஜெக்ட்ல நீங்க வந்து பெரிய ஆள் ஆகணும்னா அந்த சப்ஜெக்டை உட்கார்ந்து முறைப்படி கத்துக்கணும், அதுக்கு ஒருத்தர் சொல்லி கொடுக்கணும். Concentration அதுவும் அப்படித்தான். ஒரு Concentration னா அதுக்கு என்ன அர்த்தம்? என்னுடைய கான்சியஸ்னஸ், அதாவது விழிப்புணர்வை. முதல்ல உங்களுக்கு இன்னொரு விஷயம் புரியல, மனம் அலைப்பாயுது அப்படின்னு நிறைய பேர் என்கிட்ட சொல்றாங்க. மனம் அலைப்பாயவில்லைங்க. உலகத்துல யாருக்குமே நூத்துக்கு தொண்ணூத்தொன்பது பர்சன்ட் மக்களுக்கு தெரியாத ஒரு உண்மையை சொல்றேன். மனம்ங்கிறது எங்கேயுமே போகல, அது ஒரே இடத்துலதான் இருக்குது. அது ஒரு இடத்துல அப்படியே இருக்குது. அது ஒரு வீடு மாதிரி, ஒரு பெரிய ஸ்டோரேஜ் பாக்ஸ்.
உங்களோட மைண்டுங்கிறது உங்களுடைய ஒரு ஸ்டோரேஜ் பாக்ஸ். அதுல பல ரூமுகள் நீங்க கட்டி வச்சிருக்கீங்க, பல விதமான கம்பார்ட்மெண்ட் இருக்கு. இப்போ ஒரு வீடு மாதிரின்னு வச்சுக்கோங்க, bedroom, hall, kitchen, dining hall, dressing room, veranda, car park, டெரஸ்ன்னு வச்சிருக்கிற மாதிரி பலவிதமான அங்க அடுக்குகளாக அங்க இருக்குது. அதுல வந்து சந்தோஷத்துக்கான ஒரு ரூமு, வெறுப்புக்கான ஒரு ரூமு, பணத்துக்கான ஒரு ரூமு, கோபத்துக்கான ஒரு ரூமு, அன்புக்காக ஒரு ரூமு, இந்த மாதிரி பலவிதமான ரூமுகள் இருக்குது. இப்போ உங்களுக்கு கோபம் வருது அப்படின்னா உங்களுடைய விழிப்புணர்வு, அதாவது கான்சியஸ்னஸ் வந்து அதைத்தான் விழிப்புணர்வு என்று அழைக்கிறோம். நீங்க வந்து இப்ப இந்த கணத்துல கோபமா கோவப்பட்டு யாரையோ திட்டுறீங்க அப்படின்னு சொன்னா இப்ப கோப ரூமுக்குள்ள போய் உட்கார்ந்துருக்கீங்கன்னு அர்த்தம். உங்களுடைய மனதில் கோபம்ங்கிற ஒரு இடத்துல போய் உட்கார்ந்துருக்கீங்க. நீங்க பர்மனண்டா அங்க உட்கார மாட்டீங்க, கொஞ்ச நேரத்துல மாறிடுவீங்க. திடீர்னு பார்த்தா உங்களுக்கு ஒரு சந்தோஷமான செய்தி வந்தோடனே இப்ப சந்தோஷமாயிட்டீங்க. இப்போ மனம் வந்து மாறல, இது வந்து தனித்தனி டிபார்ட்மெண்டா அங்க இருக்கு. நீங்க வந்து இந்த ரூமுக்குள்ள போய் அனுபவிச்சுட்டு வந்தீங்க, அந்த ரூம்ல போய் அனுபவிச்சுட்டு வந்தீங்க. இப்ப இந்த வீடியோவை நீங்க பாத்துக்கிட்டு இருக்கும்போது இப்ப நீங்க விழிப்புணர்வா நான் பேசுறத கேட்டுட்டு இருக்கிறீங்க. இப்ப நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். நீங்க எல்லாருமே கடைசியா ட்ரிப்பு எந்த ஊருக்கு நீங்க டூர் போனீங்களோ அதை கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. அந்த டூர் போனது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? கடைசியா ஃப்ரெண்ட்ஸ் கூடயோ இல்ல உங்க ஃபேமிலி கூடயோ டூர் போனது உங்களுக்கு எங்க போனீங்க, எப்படி போனீங்க, யார் கூட போனீங்க, என்ன ட்ரெஸ் போட்டிருந்தீங்க, கார்ல போனீங்களா, பஸ்ல போனீங்களா, ஃபிளைட்ல போனீங்களா, எத்தனை நாள் தங்குனீங்க, அங்க என்னெல்லாம் சாப்பிட்டீங்க, இந்த மாதிரி ஒரு நூறு கேள்வி இப்ப நான் கேட்டேன்னா இப்போ உங்க விழிப்புணர்வு என்ன ஆகும்னா, நீங்க ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கிற அந்த ட்ரிப்பு போன விஷயத்துல மைண்ட்ல ஒரு இடத்துல ஸ்டோரேஜ்ல வச்சிருக்கீங்கல்ல, அங்க போய் பார்க்கும், ஆ நான் இங்க போனேன்ல, அவன்லாம் என் கூட வந்தான்ல, ஆமால்ல, நம்ம அந்த கொடைக்கானல்ல அந்த ரிசார்ட்ல தங்கி இருந்தோம்ல, அப்ப என்னெல்லாம் சாப்பிட்டோம், இந்த மூணு நாள் தங்கி இருந்தோம் அப்படின்னு இப்ப என் பேச்ச கேட்டுக்கிட்டு இருக்கிற இந்த இடத்துல இருந்த உங்க விழிப்புணர்வு உங்க ட்ரிப்பு இருக்கிற இடத்துக்கு போச்சு. இப்ப நான் அடுத்தது ஒரு கேள்வி கேட்கிறேன். கடைசியா எந்த கல்யாணத்துக்கு நீங்க போனீங்க? உங்க சொந்தக்காரங்க கல்யாணமா இல்ல உங்க ஃப்ரெண்ட்ஸ் கல்யாணமா? அது என்ன உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன். என்ன ட்ரெஸ் போட்டிருந்தீங்க, யார் கூட போனீங்க, எந்த ஊருக்கு போனீங்க, உள்ளூரா வெளியூரா, எத்தனை நாள் அங்க தங்குனீங்க, அந்த கல்யாணத்துல என்னென்ன ஃபங்க்ஷன்லாம் நீங்க அட்டன் பண்ணீங்க, என்ன ட்ரெஸ் போட்டிருந்தீங்க, ரிசப்ஷனுக்கு என்ன போட்டீங்க, மெஹந்தி ஃபங்க்ஷனுக்கு என்ன போட்டீங்க, முகூர்த்தப்ப என்ன போட்டீங்க, பொண்ணு மாப்பிள்ளை என்ன ட்ரெஸ் பண்ணி, இந்த மாதிரி ஒரு நூறு கேள்வி நான் கேட்கிறேன் அப்படின்னா இப்பவே உங்க மைண்டு உங்க மைண்டு இல்ல உங்க கான்சியஸ்னஸ் அந்த மனதில் அந்த திருமணம் என்ற ஒரு விஷயம் எங்க ஸ்டோர் பண்ணி வச்சிருக்குதோ அங்க போய் பாக்குது. அங்க எல்லாம் ஸ்டோர் ஆயிருக்குது.
இப்ப நல்லா கவனிங்க, உங்களுடைய கான்சியஸ்னஸ் இப்ப எங்கிட்ட நான் பேசுறத கேட்டுக்கிட்டு இருக்கு. திடீர்னு ட்ரிப்பு போன இடத்துக்கு போய் பார்த்துட்டு வந்துச்சு, திடீர்னு கல்யாணத்தை போய் பார்த்துட்டு வந்துச்சு. இப்ப பல இடங்களுக்கு இது தெரியுது இப்படி உங்களுடைய கான்சியஸ்னஸ். இப்ப இந்த விழிப்புணர்வுன்னு சொல்லக்கூடியது எங்கெங்கேயோ தெரியுது இந்த மைண்டுக்குள்ள. இப்ப இதனுடைய கட்டுப்பாடும் உங்ககிட்ட கிடையாது. ஏன்னா இது எப்படி இந்த கான்சியஸ்னஸ்ங்கிறது என்ன, இதை எப்படி வேலை செய்து, இதுக்கும் மனதுக்கும் என்ன தொடர்பு இருக்குது, இது எப்படி இயங்கி கொண்டு இருக்குது, இந்த சயின்ஸே உங்களுக்கு தெரியாதே. இப்போ உங்க கார் இருக்கு சார், இந்த கார் இப்போ உங்க வீட்டுல ஒரு வாகனம் இருக்கு, இந்த வாகனத்தை வச்சு இப்ப நீங்க ஆபீஸ்க்கு போகணும் அப்படின்னா அந்த ரூட் தெரியும், இந்த காரை எப்படி ஆப்ரேட் பண்றதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இது ரெண்டும் தெரிஞ்சா நீங்க கரெக்டா ஆபீஸ்க்கு போயிருவீங்க. இப்ப உங்களுக்கு காரும் தெரியல, வாகனமும் தெரியல. அந்த வாகனத்தை எப்படி ஓட்டணும், கியர் எப்படி போடணும், வண்டி எப்படி ஸ்டார்ட் பண்ணணும், அதுக்கு ஸ்டியரிங் எப்படி பிடிக்கணும், கிளச்சை எப்படி பிடிக்கணும், எப்படி போடணும், இண்டிகேட்டர் எந்த ரூட்ல போகணும், டிராபிக் இருக்கும், இது எதுவுமே தெரிஞ்சா தெரியவே இல்லை. அப்புறம் எப்படி சார் நீங்க வந்து கான்சென்ட்ரேட் பண்ண முடியும்? சி, நீங்க எதுக்கு எதை தெரிந்து இருக்கிறீர்களோ அதில் எதில் பழக்கப்பட்டு இருக்கிறீர்களோ. இப்ப இன்னைக்கு ஒரு தடவை கார் எடுத்துட்டீங்க, ஃபர்ஸ்ட் டைம் தடுமாறுவீங்க, ரெண்டாவது தடவை எடுப்பீங்க, கொஞ்சம் நல்லா ஓட்டுவீங்க. ஒரு நூறு தடவை நீங்க அதை பழகிட்டீங்கன்னா ரொம்ப சுலபமா வண்டி ஓட்டலாம். இப்ப அதே தான் சார் இங்கேயும் இந்த விழிப்புணர்வுனா என்ன, இந்த மனம்னா என்ன தெரியல, Concentration னா என்ன தெரியல. இப்ப நீங்க எதுக்கு ரொம்ப பழகி இருக்கீங்க தெரியுமா? டிஸ்ட்ராக்ஷனுக்கு பழகி இருக்கீங்க. எது நீங்க பழக்கப்படுத்துறீங்களோ அது உங்களுக்கு ஈஸியா வரும். என்கிட்ட வந்து நிறைய பேர் கேட்பாங்க, குருஜி ஈஸியா டிஸ்ட்ராக்ட் ஆயிடுறேன் குருஜி, ஆனா Concentration ரொம்ப கஷ்டமா இருக்கு குருஜி. கரெக்ட், Concentration கஷ்டமா தான் இருக்கும். ஏன்னா அது நீங்க பழகவே இல்லையே. எது பழகி இருக்கீங்களோ அது ஈஸியா இருக்கும். இப்ப பாட்டு, நான் இருபது வருஷமா பாட்டு பாடுறேன் அப்படின்னா என்னால ஈஸியா பாட முடியும். நீங்க பாட்டே பாடல, படாத பாடுபடுவீங்க, கஷ்டப்படுவீங்க. இப்ப அதே நீங்க வந்து கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர் இருபது வருஷமா பண்றீங்க, உங்களுக்கு அது ஈஸியா இருக்கும். இப்ப என்ன, நான் ஒரு பாடகன், நான் போய் கம்ப்யூட்டர்ல உட்கார சொன்னா நான் கஷ்டப்படுவேன். அவ்வளவுதாங்க, ரொம்ப சிம்பிள். எதுக்கு நீங்க பழகி இருக்கீங்களோ அது உங்களுக்கு ஈஸியாக வரும். இப்ப நீங்க ஒரு விஷயம் செஞ்சிட்டு இருக்கிறீங்க, இப்போ ஒரு ஒரு புக் எடுத்து படிக்கிறீங்க. இப்ப இந்த புக்கை வந்து ஒரு ஒரு மணி நேரத்துக்கு படிக்கலாம் அப்படின்னு ஒரு டைம் ஒதுக்கி வந்து படிச்சுட்டு இருக்கிறீங்க. இப்ப இதை படிச்சுக்கிட்டு இருக்கும்போதே திடீர்னு காலிங் பெல் அடிக்குது. போஸ்ட்மேன் வந்து ஒரு கவரை கொடுக்குறான். இந்த கவரை பிரிச்சு பார்த்தீங்க, அது என்னன்னா பேங்க்ல இருந்து உங்களுக்கு ஒரு கிரெடிட் கார்டு வந்திருக்கு. ஆஹா, நம்ம கிரெடிட் கார்டு அப்ளை பண்ணோம்ல, அது வந்துருச்சு. என்ன பேங்க்கு? ஓ, ஐசிஐசிஐ பேங்க்கா? ஓ, இந்த பேங்க்கா? கரெக்டு. நாளைக்கு நம்ம ட்ரிப்பு போகணும்ல, அதுக்கு கார்டு வேணும்னு நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோம், கையில காசு வேற இல்லை, சூப்பர்ப்பா அப்படின்ட்டு அந்த கிரெடிட் கார்டை திறந்து இப்படி பாக்குறீங்க. அதுல எப்படி ஆக்டிவேட் பண்ணணும்னு போட்டிருக்கு. டப்புன்னு ஒரு கம்ப்யூட்டர் ஓப்பன் பண்றீங்க. அந்த கார்டை ஆக்டிவேட் பண்றதுல உள்ள போயிட்டீங்க. கார்டை ஆக்டிவேட் பண்ணி உள்ள போகும்போது, அதை ஆக்டிவேட் பண்ணிட்டு இருக்கும்போதே படக்குன்னு வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜ் வருது. டப்புன்னு இப்படி எடுத்து பாக்குறீங்க. ஏய், வாட்ஸ்அப்ல நம்ம ஃப்ரெண்டு கண்ணா, இன்னைக்கு மத்தியானம் இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் இருக்கு, டிக்கெட்டு வாங்கலாமா? ஐயோ மறந்தே போச்சே, டிக்கெட் வாங்க சொல்லி சொல்லு, உனக்கும் சேர்த்து எடுக்கவாடா, நீ உடனடியாக எனக்கு கால் பண்ணு அப்படின்னு. உடனே டப்புன்னு கால் பண்றீங்க. ஆஹ் மாப்பிள்ளை டிக்கெட்டு போட்டுட்டா நான் மத்தியானம் வந்துடுறேன், நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறீங்க. ஃபோனை வச்சோன்னா, ஆஹா இன்னைக்கு மத்தியானம் கிரிக்கெட் மேட்ச்சு, இதுக்கு நம்ம என்ன ட்ரெஸ் போடலாம், ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் டைம் இன்னைக்கு தான் நான் மேட்சை நேரில் போய் பார்க்க போறேன், என்கிட்ட ட்ரெஸ் என்ன இருக்குன்ட்டு நேராக கபோர்டுக்கு ஓடுறீங்க. கபோர்டு கூடி அங்கே என்ன ட்ரெஸ் இருக்குன்னு பார்த்தா அங்கே நீங்க கேட்ட ட்ரெஸ் இல்லை. ஐயோ, அந்த பிளாக் டிஷர்ட்டு அந்த பேண்ட் இருந்திருந்தா எவ்வளோ நல்லா இருந்திருக்கும் இன்னைக்கு. அம்மாட்ட போய், அம்மா அந்த டிஷர்ட் எங்கம்மா, நான் எடுத்து வைக்க சொன்னேன். டே அது அயனுக்கு போயிருக்குடா அப்படின்னு உங்க அம்மா சொல்றாங்க. உடனே அந்த அயன்காரனுக்கு போனை போடுமா, முதல்ல அவனை உடனே கொண்டு வர சொல்லுமா, மத்தியானம் ரெண்டு மணிக்கு நான் மேட்சுக்கு போகணுமா. டப்புன்னு அவனுக்கு அயன்காரனுக்கு போனை போட்டு, சார் அது சாயங்காலம் தான் சார் வரும். ஐயோ சாயங்காலமா, நான் மத்தியானம் மேட்சுக்கு போகணும்டா, எனக்கு அந்த கருப்பு கலர் டிஷர்ட் நான் போடணும் அப்படின்னு சொல்றீங்க. ஐயோ அது இல்லையா, உடனே என்ன பண்றது, சரி போற வழியில ஒரு டிஷர்ட் ஒரு கடையில நின்று ஒரு டிஷர்ட் வாங்கிட்டு போயிடுவோம் அப்படின்னு பார்த்தா பாருங்க, நீங்க ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி புக்கை படிக்கலான்னு எந்திரிச்சு உட்கார்ந்தீங்க, அது மறந்து போச்சு. ஒரு கொரியர்காரன் வந்தான், ஒரு கார்டை எடுத்து கார்டை ஆக்டிவேட் பண்ணணும்னு நினைச்சீங்க, அதையும் பண்ணல. அதுக்கப்புறம் கிரிக்கெட் மேட்ச் போகணும்னு முடிவு பண்ணிட்டு போனை போட்டீங்க. அதுக்கும் அப்படியே பார்த்தா நம்ம எதை ஆரம்பிக்கணும்னு நினைச்சோமோ அதை விட்டுட்டு ஏகப்பட்ட டிஸ்ட்ராக்ஷன்ல போயிட்டோம். இப்ப வாழ்க்கை பூரா நீங்க இதே மாதிரி பழகிட்டீங்க அப்படின்னா இது என்ன ஆகும்னா, உங்களுடைய ஆழ் மனதுல ஓஹோ இவனுடைய வாழ்க்கை வந்து இப்படித்தான் டிஸ்ட்ராக்ட் பண்ணணும் போல அப்படின்னு உங்களுடைய ஆழ் மனம் புரிந்து கொள்ளும். நான் இதுவே ஒரு ஹேபிட்டா மாறிடும். நீங்க எந்த ஒரு வேலையை செய்தாலும் அந்த வேலையில நாய் வாய் வச்ச மாதிரி பிரிச்சு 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 இப்படியே பண்ணி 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 நீங்க பழகிட்டீங்க அப்படின்னு சொன்னா முடிஞ்சு போச்சுங்க. Now you are creating a pattern. நீங்க ஒரு ஒரு பழக்க வழக்கத்தை, டிஸ்ட்ராக்ஷன் அப்படிங்கிற ஒரு பழக்கத்தை நீங்க கொண்டு வந்துட்டீங்க. இப்ப என்ன ஆயிடும், இது இது உங்களுக்கு ஈஸியா வர ஆரம்பிச்சிடும்.
ஏன்னா எதை நீங்கள் பழகுகிறீர்களோ அதுதான் உங்களுக்கு வேலை செய்யும். இப்போ ஆட்டோமேட்டிக்கா நீங்க டிஸ்ட்ராக்ஷன் ஆகி, நீங்க நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க, குருஜி நான் வந்து இந்த வேலையை செய்யலாம்னு நினைக்கிறேன், அப்பதாங்க எனக்கு ஒரு முக்கியமான ஒரு கால் வரும், என்னால அதை பண்ண முடியும். நான் நான் டிஸ்ட்ராக்ட் ஆகணும்னா ஆகல குருஜி, எனக்கு அந்த கால் வருது, நான் என்ன பண்றது சார்? கால் வந்தாலும் எடுக்கவே கூடாது சார். அது எவ்வளவு பெரிய முக்கியமான காலா இருந்தாலும் எடுக்கக்கூடாது. அப்பதான் ஏன்னா ஏன் அந்த கால் வருது அப்படின்னா, நீங்க ஒரு பேட்டர்னை கிரியேட் பண்ணிட்டீங்க, அது பிரபஞ்சத்துக்கு போயிடுச்சு, கடவுள் பாக்குறாரு, ஓஹோ நீ இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன்ல பழகி இருக்கியா, உனக்கு இதுதான் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு இந்த அண்ட சராசரமும் பிரபஞ்சமும் முடிவு பண்ணி உன்னைய டிஸ்ட்ராக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். இது தற்செயலா நடக்கலீங்க, இது நீங்க விரும்பி கேட்டதுனால இது நடக்குது. இது ஆக்சிடென்டா நடக்கவே கிடையாது. இப்ப நான் இந்த மாதிரி வகுப்பு எடுக்கிறேன், பத்து மணி நேரம் ஒரு வகுப்புல உட்கார்ந்துருப்பேன். இந்த பத்து மணி நேரம் நான் வகுப்புல உட்கார்ந்து இருக்கும் போது எத்தனை கால் வரும்? நிறைய பேர் ஒரு மணி நேரம் நான் போன் இல்லாம இருந்தா நெஞ்சு வலி வருது, சரியா? இப்ப வந்து பத்து மணி நேரம் நான் போனையே எடுக்காம உட்கார்ந்துருப்பேன், எனக்கு ஒரு வலியும் வராது. நான் போய் என் போனை எடுத்து பார்த்தா ஒரு கால் கூட வந்திருக்காதுங்க. அப்படின்னா எனக்கு ஃப்ரெண்ட்ஸே இல்லைன்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு இருக்கிறத விட எனக்கு லட்சக்கணக்கான பேர் எனக்கு தெரியும். ஆனா அது கூட இந்த லட்சக்கணக்கான பேருக்கு இன்னொரு விஷயம் தெளிவா என்ன தெரியும்னா, குருஜி வந்து இந்த வகுப்புல இருக்கும்போது யார் கூப்பிட்டாலும் போன் எடுக்க மாட்டாருங்கிறதும் அவங்களுக்கு மெசேஜ் போயிடுச்சு. அதனால யாருமே என்னை கூப்பிடவே மாட்டாங்க. இதே எனக்கு சாயங்காலம் எட்டு மணிக்கு நான் வகுப்பு முடிச்சு ஒன்பது மணிக்கு பாத்தீங்கன்னா எல்லாரும் என்னை கால் பண்ணுவாங்க. You understand? இது வந்து ஒரு பேட்டர்ன். இந்த பேட்டர்னை நான் வந்து செட் பண்ணிட்டேன். அதனால யாருமே என்னை தொந்தரவு பண்ண மாட்டாங்க. இது வந்து இது இப்படித்தான் நான் வாழணும், இதை ஒரு ஹேபிட்டா நான் மாத்திருக்கேன். அப்ப என்னுடைய ஃபோக்கஸ் எல்லாமே ஒரு குறிப்பிட்ட செயல்ல தான் நான் வைப்பேன். அதை செய்யும் போது இடியே விழுந்தாலும் நான் இந்த பக்கம் அந்த பக்கம் திரும்பவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு பேட்டர்னை நான் கிரியேட் பண்ணிக்கிட்டே போறேன். இது வந்து என்னுடைய ஆழ் மனதுல ஒரு பதிவாக போகும். இது எப்போ பதிவு ஆயிடுச்சோ இப்ப என் லைஃப் வந்து டிஸ்டர்பே ஆகாது. இதை எப்படி பண்ணணும், இந்த கான்சென்ட்ரேஷனை எப்படி கொண்டு வரணும், இதுக்கு பலவிதமான டெக்னிக்ஸ் எல்லாம் இருக்கு. அதைத்தான் நம்ம வகுப்புல கத்துக் கொடுக்குறோம். இதை யாருமே எந்த ஸ்கூல்லையுமே கத்துக் கொடுக்கல. இந்த விழிப்புணர்வு எப்படி வேலை செய்யும் அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கணும். மனம்னா என்னங்கிறத தெரிஞ்சுக்கணும். இதை கொண்டு வர்றதுக்கு வில் பவர்னு சொல்றோம். Will power அது இருக்கணும். Concentration எப்படி பண்றதுங்கிறத கத்துக்கிட்டு இதை நம்ம பயிற்சியா நம்ம பண்ணிட்டோம்னா கவன சிதறல்கள் வராது. நல்லா புரிஞ்சுக்கணும். எதை நீ பழக்கப்படுத்துகிறாயோ அது உனக்கு சுலபமாக வரும்.
நல்ல விஷயங்களை நீ பழக்கமாக வைத்து கொண்டால் நல்ல விஷயங்கள் தானாக நடக்கும், இயல்பாக நடக்கும். காலையில அஞ்சு மணிக்கு டெய்லி எந்திரிக்கணும்னு டெய்லி அலாரம் வைக்கிறீங்க, உங்களால எந்திரிக்கவே முடியாது. ஏன்னா உங்களுக்கு வந்து அது ஸ்ட்ராங்கான will power இல்லை. அப்போ மாறி மாறி நீங்க எந்திரிக்கிறீங்க. இப்ப என்ன ஆயிடுச்சு, இதுவே ஒரு பேட்டர்னா உள்ள போய் பதிவாயிடுச்சு. உள்ள பதிவான உடனே அந்த ஆள் மனதுல என்ன பதிவாயிருக்கோ அதுதானே வேலை செய்யும். இப்ப நீங்க நாளைக்கு காலைல அஞ்சு மணிக்கு இருந்தே நீங்க மாத்தி மாத்தி தானடா பதிவு பண்ணியிருக்க, அப்புறம் எப்படி நீ அஞ்சு மணி, நீ நாளைக்கு ஏழு மணிக்கு எந்திரி அப்படின்னு உங்களை எந்திரிக்க கூடாது. அடுத்த நாள் பத்து மணிக்கு எந்திரி, அடுத்த நாள் ஆறு மணிக்கு எந்திரி, அடுத்த நாள் நாலு ஒரு ஏழு ஏழரை மணிக்கு எந்திரி, இப்படி மாறி மாறி போகும். இது ஈஸியா நடக்கும். ஆனா இப்ப உங்க வீட்டுல ஒரு பாட்டி இருப்பாங்க, தொண்ணூறு வயசு பாட்டி இல்ல எண்பத்தஞ்சு வயசு பாட்டி. அவங்க பார்த்தா அசால்ட்டா காலையில நாலு மணிக்கு டெய்லி எந்திரிப்பாங்க, எஃபர்ட்லெஸ்ஸா எந்திரிப்பாங்க. அவங்களுக்கு அலாரமே வேண்டாம். ஏன்னா அவங்க அந்த பேட்டர்னை உள்ள ஆல்ரெடி பதிவு பண்ணிட்டாங்க. அவங்களுக்கு இப்ப அலாரம் எல்லாம் தேவையில்லை. சுட்டு போட்டாலும் படுத்தா டவால்னு நாலு மணிக்கு முழிப்பாங்க. எப்படி பாட்டி இப்படி எந்திரிக்கிறீங்க? பெரிய அது பெரிய அதிசயம் ஒண்ணும் இல்லை. நீ எதுக்கு பழகி இருக்கிறாயோ அதுதான் நடக்கும். அதை முதல்ல மாத்தும் போது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். இப்ப வேற பேட்டர்ன்ல இருந்து நீங்க இன்னொரு பேட்டர்னுக்கு மாறுற வரைக்கும் தான் கஷ்டம். அந்த பேட்டர்னை மாத்தி பதிவு பண்ணிட்டீங்க, அதுக்கப்புறம் அது ஈஸியா வந்துடும். You understand? அதைத்தான் அந்த காலத்துல என்ன சொல்லுவாங்க, ஏதாவது ஒரு விஷயத்தை நீ இன்னைக்கு செய்ய ஆரம்பிக்கிற அப்படின்னா இத வந்து நீ வந்து தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாள் செய்யணும்னு sidhargal சொல்றான். என்ன காரணம்னா நாற்பத்தி எட்டு நாள்ங்கிறது ஒரு மண்டலம்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு விஷயத்தை நாற்பத்தி எட்டு நாள் ஒருவன் விடாமல் போராடி செய்கிறானோ அதுக்கப்புறம் அவனுக்கு அது ஈஸியா மாறிடும். ஈஸியா மாறுறது இல்ல, அது பழக்கமா மாறிடும். பழக்கமா மாறுறதுன்னா என்ன அர்த்தம்னா அவனுடைய ஆள் மனதுல ஒரு என்ட்ரி போயிடும். அப்போ அதை தான் அதை எக்ஸிக்யூட் பண்ணும், அது தானாக நடக்கும். You understand? இப்போ இது தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன் உங்களால அதை கான்சென்ட்ரேட் பண்ண முடியலன்னா சிம்பிள், நீங்க டிஸ்ட்ராக்ஷனுக்கு பழகி இருக்கீங்க. ஸோ டிஸ்ட்ராக்ஷன் தான் வரும். அது கான்சென்ட்ரேஷனுக்கு பழகிட்டீங்கன்னா Concentration சுலபமாகிரும், ஃபோக்கஸ் வந்துடும். விழிப்புணர்வுக்கு நீங்க பழகிட்டீங்கன்னா எப்பவுமே விழிப்பா இருப்பீங்க. இதுதான் மிகப்பெரிய ரகசியம். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.